காலபுருஷ சக்கரத்தில் அஞ்சாவது ராசியாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசிக்கு வணக்கங்க. நம்மளோட அதிபதி என்னவோ சூரிய பகவான் தான். ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் இந்த சூரிய பகவான் வலுவாக இருந்துட்டா, சாதகமான அமைப்பில் உக்காந்துட்டா அவங்களுக்கு அதிகாரம் அரசியல் சொல்லிட்டு தூள் பறக்குங்க. சுற்றியுமே செம பாதுகாப்போட பயங்கரமாக ஆக்கிரமிக்க தோரணையோட கம்பீரமாக அரசர் மாதிரி வாழ்க்கையை கொடுத்துருவாரு. அரசாங்க உத்தியோகம் கண்ட வேலைக்கு உயர்வான வாழ்க்கை. ஆனால் இவர் அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை இருக்கா? கிடையவே கிடையாதுங்க. என்னதான் ஆளும் இருந்தாலும் அதிகாரம் தவறாக இருந்தாலுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் சிம்மத்துக்கு சிறப்பான வாழ்க்கைங்கிற பேச்சுக்கே இடமில்லாத மாதிரி தாங்க இருக்குது. இப்போ சிம்ம ராசிக்காரங்க யோசிப்பீங்க, அட போமா நீ வேற அதிபதியும் அதிபதி, அந்த ஆள்லாம் எனக்கு கரெக்டாக பார்த்துருந்தா என்னத்துக்கு நான் என்ன என் வாழ்க்கையே வெளிச்சம், ஊருக்கே வெளிச்சம் கொடுக்குறாரு, கண் கண்ட தெய்வம் தான், எல்லாருமே நான் மறுக்கலை. ஆனால் அவர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, போதாத குறைக்கு இந்த சனீஸ்வர பகவான் அஷ்டம சனியாக உட்காந்துட்டாரு. 8 திக்குல இருந்தும் அடியோ அடியோன்னு அடிக்கிற மாதிரி இருக்குது. எங்கே போனாலும் இங்கிட்டு போனாலும் ஜோனு மலை, அங்கிட்டு போனாலும் ஜோனு மலை, வடிவேல் சொல்கிற மாதிரி எங்களுக்கு பிரச்சனை மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. அப்பா அந்த கதை கொடுக்குறாரு, அத்தனை கஷ்டத்தை கொடுக்குறாரு. அந்த வழியிலிருந்து உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணால் சரி டப்புன்னு மூடிடுது கதவு. ஸோ இப்படி வாய்ப்புகள் தட்டி போகுது, வாழ்க்கை வெளிச்சம் இல்லாமல் போச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் யாரால் சிம்ம ராசிக்காரங்க இப்போ பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவரே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க போகிறாருங்க. உங்களை காப்பாற்ற நினைக்கிறதே அவர் தான். என்னம்மா சொல்கிற, அப்படி யாரு தான் எங்களை காப்பாற்ற போகிறாங்க, நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி சிம்ம ராசிக்காரங்களை சிரமங்கள்ல இருந்து உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறதே அஷ்டம சனி 8க்குள்ளே அடிக்கிறாரு. என்ன பண்ணுறதுங்க தெரியல, அவ்வளவுதான் என் வாழ்க்கை, அடுத்த 2.5 வருஷத்துக்கு கேள்விக்குறியா அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அவரே பாதுகாப்பு கொடுக்குறாருங்க, காப்பாற்ற நினைக்கிறாரு. அப்படின்னா என்னவா இருக்கும்? அடுத்த 138 நாட்களுக்கு சனீஸ்வர பகவான் வக்கரகதி உட்காந்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஒன்றும் பயப்படாதுங்க. உன்னை அடிக்கலான்னு வந்தேன், ஆனால் உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது, நீ ரொம்ப நல்லவனாக இருக்கேன், உனக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், ஒரு 138 நாட்கள் ஒன்றுமே பண்ணாமல் நான் திரும்பி உட்காந்துக்கிறேன், ஓகேவா? நீ உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ சரி அதை பண்ணு, அதே போல் என்னெல்லாமோ நல்லது நடக்க பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன் அப்படின்னு உங்களை பத்திரப்படுத்தி முன்னேறதுக்கான வழியை பாரு இப்படி சொல்லி சனீஸ்வர பகவான் வந்து நான் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு 138 நாட்கள் வந்து சைலண்ட்டாக இருக்க போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணணுங்கிறது தான் நம்முடைய சாமர்த்தியமே இருக்குங்க இல்லையா? அதாவது சனீஸ்வர பகவானை நினச்சாலே மனசெல்லாம் பதறுதுமா, அவர் பார்வையில் சிக்கி தவிக்க போகிறேன் அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரணகளத்தில் ஒரு கிளுகிளுப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் தாங்க இனி வரப்போகுது. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னா ஆமாங்க. இந்த சனி பகவான் வந்து வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் சிம்ம ராசிகளுக்கு ஏற்படுத்த போகுதுங்க. அதாவது இனி உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமாக நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ரொம்ப வலுவான ஆட்களாக வலம் வர போகிறீங்க. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பயணங்கள் கூட பணவரவு கொடுக்குங்க. நிதி நிலை வலுவாக இருக்கும், பணவரவு அதிகமாகும், நல்ல செய்திகள் கூட கிடைக்க பெறுவீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் உயர்ந்து வந்து நிற்பீங்க. ஒன்று அவங்க வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டாக மாறணும், இல்லையா விட்டுட்டு விலகணும். எல்லாத்துக்கும் மேலே அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும், வருமானம் பெறும். அதே போல் குழந்தையோட ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும், கல்வியில் வெற்றி கிடைக்கும், வருமானம் வந்து அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ரீதியாகவோ வெற்றி பெற போகிறீங்க. நிதிநிலை வலுவாக இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும். அதே போல் கூட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் புதிய வியாபாரத்தில் இருக்க போகிறவங்களுக்கும் தன்னம்பிக்கை கிடைக்குங்க. தைரியத்தோட நிறைய சவால்களை சர்வ சாதாரணமாக சாதிச்சு காட்ட போகிறீங்க. ஒட்டு மொத்தமாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கருண பார்வையை தான் காட்டியிருக்காரு. இது வந்து சும்மா பொதுவாக சொல்லியிருக்கேங்க, இப்போ விரிவாக பார்க்கலாம். ஒட்டுமொத்த சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு காரியத்தை செய்கிற வரைக்கும் யோசிப்பீங்க. ஆனால் அதை முன்னேறணும் அப்படின்னு முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. அதை செஞ்சு முடிக்கிறோம், வெற்றியோ தோல்வியோ, தோல்விக்கு இடம் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உசுரை கொடுத்தாவது வெற்றி அடைஞ்சிடணும். இதுதான் சிம்மத்தோட போக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்கள நம்பி நம்பி நிறைய விஷயங்களில் துரோகத்தை பார்த்துருப்பீங்க, காலவாரி விட்டுருப்பாங்க. அந்த நிலை மாறுதுங்க. உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்கெல்லாம் நீங்கள் தூக்கி எறிய போகிறீங்க. எந்த விதமான சிரமங்களையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி கனியை பறிக்க போகிறீங்க. இதோட இந்த நேரத்தில் சிம்ம ராசி கொஞ்சம் கர்வமாக நடக்க போகிறீங்க. காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் கர்வமாக நடக்கிறதே உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க முன்னாடி இதோட இது வரைக்கும் கடினமான சூழ்நிலையிலிருந்த சிம்ம ராசிக்காரங்க விடுபட போகிறீங்க. குடும்பத்தில் உற்சாகம் கரை புரளும். உங்களுடைய குழந்தைகள் பேர குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க. உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் உயர்ந்தவங்களோட நட்பு கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துவீங்க. பெரிய அளவில் கடன் வாங்கி கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடனை முழுசாக அடைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவிலான தொகைகள்லாம் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் எல்லா விதமான செயல்பாடுகளுமே நல்லா புரிஞ்சு அதுக்கப்புறமா திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. மன அழுத்தம் குறை, தெளிவான சிந்தனை வந்து உண்டாகுங்க.
இதோட வம்பு வழக்கிலிருந்து விடுபட போகிறீங்க. ஒரு புதிய மனுஷனாக மாற போகிறீங்க. ஆன்மீகத்தில் புதிய விஷயங்களை அறிஞ்சிக்க போகிறீங்க. தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. பொருளாதாரத்தில் வளம் கூடுதுங்க. சலசலப்பாக இருந்த வீடுங்கிறது இப்போ சந்தோஷத்தில் கலகலப்பாக இருக்க போகுது. புதுசாக வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஆடை அபகரணங்கள் வாங்க போகிறீங்க. இதோட குடும்பத்தில் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு இருந்த அந்த கசப்பு தன்மை மாறுதுங்க. அனுகூலம் உண்டாகுது. நண்பர்கள் கிட்ட மன உறுதியோட தெளிவாக பேச போகிறீங்க. உங்களை புறம் பேசுகிறவங்க எல்லாமே அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து நாசுக்காக விலகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கையிருப்பு பொருட்களையும் பத்திரப்படுத்தி பணத்தையும் சேமிக்க பாருங்க. இதே மாதிரி நீங்கள் நினச்ச காரியங்கள், நீங்கள் கனவுல நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த இவ்வளோ இது நமக்கு நடக்கவே இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எந்த வேலையை செஞ்சாலும் சரிங்க, உறுதியோட எண்ணத்தோடு செய்ய பாருங்கள். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தொகையில் துறையில் நல்ல முன்னேற முடியும். கூட்டாளிகளையும் சரி சூழ்ச்சி வலை பின்னி வச்சுருப்பாங்க. அதில் சிக்காமல் இருக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம்தான். ஏன்னா சனி பகவான் வந்து வக்ரகாலத்தில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டது எல்லாத்தையுமே அடையாளப்படுத்திடுவார், சரிங்களா? அடுத்தது அரசாங்க வழியில் உங்களுடைய கஷ்டங்கள் மறைந்து வெளியூர் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து நல்ல தகவல்கள்லாம் கிடைக்க பெற போகிறீங்க. மன வலிமை அதிகமாக போகுது. உங்களுடைய செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு கூடும். உங்களை நீங்களே அறிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டம். தெய்வ வழிபாட்டிற்கு தக்க பலன் வந்து கிடைக்கும். உடைய காரியங்களில் பொறுமையும் அமைதியும் கடைபிடிச்சிட்டாவே போதுங்க. நடக்கிறதுங்கிறது எல்லாமே சிறப்பாக நடக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்குது அப்படின்னா வேலை பளு அதிகரிக்குங்க. ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவீங்க. அதில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. கூட வேலை பார்க்குறவங்களே பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு எடுத்த காரியங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலையிலால் நீங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கௌரவமான பதவிகளை வந்து சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதனால சிம்ம ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்திங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். இதை பார்த்து எல்லாருமே பொறாமைப்படுவாங்க. கண் திருஷ்டி இருக்கும். இது வந்து சிம்ம ராசிக்கு சாதகம் கிடையாது. ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா தினந்தோறும் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கண் திருஷ்டி விலகணும் அப்படின்னா சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு ஒரே தீர்வு. அம்மா இது புதுசாக இருக்கே நீ சொல்கிறது. ஆமாங்க, உங்களுடைய அதிபதியோட பலம் கூடினாலே உங்களுடைய யாருடைய சூழ்ச்சியும் உங்களை வந்து எதுவுமே பண்ணாதுங்க.
இதில் வந்து கண் திருஷ்டியும் தவிடுபொடி ஆயிரும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதார வளத்தை காண போகிறீங்க. கொடுக்கல் வாங்கல் இருக்கிற சிரமங்கள்லாம் முடியுதுங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு புதிய முதல் கூட லாபத்தை எடுக்க போகிறீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடைஞ்சல்கள்லாம் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, எந்த துறையில் இருந்தாலும் சரி, அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்ககிட்ட என்ன இருக்குது, உங்களுடைய பணம் என்ன இருக்குது, எதையுமே வந்து யார்கிட்டேயும் தெரியப்படுத்தாதீங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இனி வரக்கூடிய நாட்களில் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுங்க. நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன். காட்டுக்கு ராஜானாலும் வீட்டுக்கு தொடப்பக்கட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எவ்வளவுதான் பெரிய பெரிய விஷயங்களில் சிம்ம ராசி சர்வ சாதாரணமாக செஞ்சு முடித்தாலும் அதை வீட்டில் இருக்கவங்க கூட இருக்கவங்கள துச்சமாக தான் நினைப்பாங்க. தன் கையை எடுத்துட்டு தன்னோட கையை குத்தனா எப்படி இருக்கும், இந்த மாதிரி துரோகங்களை அதிகமாக சிம்ம ராசி பார்த்துருக்கும். பல துரோகங்களை தாங்கி இருக்கிறதுனால தான் பாறை மாதிரி மனசு இறுகி போச்சுங்க. யார்கிட்டையுமே அந்த பாசத்தை எதிர்பார்க்கறதும் கிடையாது, யார்கிட்டையுமே அந்த மென்மையான முகத்தை காட்டுறதும் கிடையாது. ஆனால் இதை வச்சு இவளுக்கு துரோகம் செஞ்சவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு சிரிக்கவே தெரியாது, உம்முன்னு இருப்பாங்க, பாறை மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கல்லாக இருக்கேன் இல்லை கலையாக இருக்கேன், கனிவாக இருக்கேன் இல்லை கஷ்டத்தில் இருக்கேன், உனக்கு என்ன போடா அப்படின்னு ஒதுங்கி தான் வந்துட்டு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, ஜூன் 15 முதல் தலைகீழாக மாறப்போகும் வாழ்க்கைன்னு. இனி வரக்கூடிய நாட்கள்ங்க இது. இனி சிம்மத்துக்கு இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியோட வாழ்க்கையில் சில அதிசயங்கள்லாம் நிகழப்போகுது. இது என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். எங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழுதுன்னா அது என் குடும்பத்தார் என்னை ஏற்றுக்கிறது தான், என் குடும்பத்தார் என்னோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கிறது தான். இப்படி கூட இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா எப்போவுமே குடும்பம் குடும்பம்னு குடும்பத்தோட நலனுக்காகவே வாழக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் அஷ்டம சனியாகவே இருந்தாலும் சரிங்க, ஜாக்பாட் அடிக்கும், அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. கேட்கவே வித்தியாசமாக இருக்காம எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடடா அஷ்டம சனி, நீ அப்படி ஆயிடுவ இப்படி ஆயிடுவேன்னு எங்களை வந்து ஒரு மாதிரி பயமுறுத்திட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீ என்னம்மா அதிர்ஷ்டம் கொட்டுதுன்னு சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் தெளிவாக சொல்கிறியா அப்படின்னு.
என்னதான் எங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அதை என்னன்னு தெளிவாக சொல்கிறதுக்கு முன்னாடி சிம்ம ராசி உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்காங்க, நவ கிரகங்களோட அமைப்பு, இதோட அந்த ஜூன் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்து நட்சத்திரங்கள் எப்படி இருக்க போகுது. பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் ராசியில் கிரக நிலைன்னு பார்த்தோன்னா கேது பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்தது கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் அவருடைய ராகு பகவானும் அவர் கூடயே ராகு பகவானும் பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான். அடுத்தது தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி சூரிய பகவான், அவர் கூடயே புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. இதை அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் அயன சயன யோகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும் அவர் கூடவே சந்திர பகவானும் வலம் வர்றாங்க. அடுத்த கிரக மாற்றம்ங்கிறது இந்த மாதத்தை 10/5 கிரக மாற்றம் நடக்குதுங்க. வரக்கூடிய இந்த நாட்கள் எல்லாம் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து மாறுறாரு லாபஸ்தானத்துக்கு. அடுத்தது ரெண்டாவதா 8/6/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன யோகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. மூணாவது 14/6/2025 அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறப்போறாரு. நாலாவதா 22/6/2025 அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன யோகத்துக்கு மாற போறாருங்க. இது அடுத்து கடைசியா மாச இறுதி நாள்னு சொல்லக்கூடிய 29/6/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதை வச்சு வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தோட பயணம் பண்ணக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதுலேயுமே முதல்ல இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு வேகத்தை விட்டு விவேகமாக செயல்பட்டு வெற்றியை தொட போகிறீங்க. பணவரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நல்ல பலன்கள் ஆயிரம் இருக்கும். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யவே கூடாதுன்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் மற்றவங்க கிட்ட உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது அதை மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே அட்வைஸ் பண்ணாதீங்க. யாருக்குமே ஃபஸ்ட்டு நல்லது நினைக்காதீங்க. அப்போ நாங்கள் சுயநலமாக இருக்கணுமா? ஆமாங்க, கொஞ்சம் சுயநலமாக இருங்க. மற்ற பொது நாள் எல்லாம் பரவாயில்ல, செஞ்சு செஞ்சு நிறைய வாங்கியாச்சுங்க.
அதனால ஓகேங்களா, நான் வந்து அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யணும்னு சொல்லலை. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுடைய நலனுக்காக பாடுபடுங்க வைங்கன்னு தான் சொல்கிறேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே அகழுது. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் பண்ணுறீங்களா, வியாபாரம் செய்கிறீங்களா, கவனமாக இருக்கிறது நன்மையை கொடுக்கும். இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் அலசி சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலதிகாரிகள் சொல்கிற மாதிரி நடந்துக்கோங்க. சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்காரங்க யார்கிட்டேயுமே கவனமாக இருக்கணுங்க. எந்த விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. யாரையும் நம்பிராதீங்க. சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேரை நம்பி ஏமாந்துருப்பீங்க. நல்லவங்க மாதிரியே நடந்துட்டு நிறைய வேலையை பார்த்துருக்காங்க. அது பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இழந்திருக்கீங்க. வாழ்க்கையில் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா சரி செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. அடுத்தது குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்குதுங்க. கணவன் மனைவி கிட்டேயே மனஸ்தாபங்கள் அகலுது. இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எதையும் கவனமாக செய்யுங்க, கவனமாக பேசுங்க. இதை பிள்ளைங்க கிட்ட அன்பாக நடந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சிம்ம ராசிக்காரங்க பேச்சுக்குன்னு ஒரு தகுதி தராதரம் இருக்குது. அதை எல்லார்கிட்டேயும் பேசினா மதிப்பில்லைங்க, நமக்கு மதிப்பில்லாமல் போயிடும். ஸோ இதனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக மாறிடும். அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் விவேகமாக செயல்பட்டு வெற்றியை பெற போகிறீங்க. எதிர்பார்த்ததுக்கு மாறாக சில காரியங்கள் நடக்கும். அதனால கவனம் தேவைங்க. மா நீ நல்லதை சொல்கிறியா இல்லை பயமுறுத்துறியா அப்படின்னு கேட்குறீங்க. நல்லது கூடவே கெட்டதும் இருக்குங்க. உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன். வீண் அலைச்சல் ஏற்படலாம். அடுத்தது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆதரவு கிடைக்க போகுதுங்க. பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. ஏன்னா இந்த கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் தாங்க நிறைய ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. வாய்ப்பு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உஷாராக இருங்க. அடுத்தது நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் எல்லாம் குறையும். நேரத்துக்கு வந்து சாப்பிட முடியாது. அடுத்து அரசியல் துறைக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தள்ளி போகலாம். வீண் அலைச்சல் வேலையே இருக்கலாம். மேலிடத்துக்கிட்ட ஆனால் நெருக்கம் அதிகமாகுங்க. உங்கள் மனசு மகிழக்கூடிய காரியங்கள் நடக்க போகுது. அடுத்ததாக கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு இந்த டீச்சர் சொல்கிறத கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா வெற்றிக்கு அது உதவி செய்யும். வீண் அலைச்சல்கள் எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இதோட தனிப்பட்ட முறையில் குடும்ப வாழ்க்கை பற்றி சொல்கிறேங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார்.
நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமண யோகம் உண்டாகுது. குடும்பஸ்தானத்தில் அதிபதி புதன் பகவான் ராசியில் வர்றதுனால உங்கள் திருமணத்திற்கான வரன் அப்படிங்கிறது அதிக அளவில் வருங்க. இதில் ஆல்ரெடி திருமணமானவங்க உங்களுடைய கணவருடைய மனசையும் உங்களுடைய மனைவியோட மனசையும் புரிஞ்சுக்கிட்டு நடத்துக்கோங்க. இது வந்து சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். இது அடுத்து 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது பண விஷயங்களில் சில தடுமாற்றங்களை கொடுப்பாரு. குடும்ப வாழ்க்கையை அனுசரித்து நடந்துக்கோங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது நிலைக்கணும் அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதுனால மட்டுமே அது சாத்தியங்க. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பாதிப்புகளை தரமாட்டார், வேலையில் முன்னிறுத்தி கொடுப்பாரு, புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க செய்வார். அடுத்தது மாணவர்கள் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்து விளங்க புதன், செவ்வாய், குரு இந்த 3 கிரகங்களோட நிலையுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குது, முக்கியமானதாக இருக்குது. புதனோட அருளால் 9ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா வகையிலையுமே வெற்றி உண்டாகுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் முதல் 7 நாட்கள் நீச்சமாக இருக்கிறதுனால 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலுமே 8ஆம் தேதிக்கு அப்புறமா அருமையான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். நல்ல கல்லூரி, விரும்பிய துறைகளில் இடம் கிடைக்கும். குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையுங்க. அடுத்தது தொழில் ரீதியாக சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கள் அமோகமாக வாழ போகிறீங்க. சனி உங்களை தடுக்கிறதுனால பணியாளர்களுக்கு பிரச்சனை வந்து வருங்க. இருந்தாலுமே குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. அதாவது சனி பகவான் கிட்ட இருந்தே நம்மளை வந்து நம்ம குலதெய்வம் வந்து காக்கும், புரியுதுங்களா? இதுவே தொழில் ரீதியாகவும் காக்க.